ஹாய்மா, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கடை பிரித்து வேலை செய்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. ஒரு ஆறு மாதமாக வெயிட்டிங்லேருந்து இன்றைக்கி தான் வேலை செய்கிறதுக்கு நடந்திருக்கு பாருங்க. உள்ளே இருக்கிற அந்த ஓட்டு வீடு அப்படியே தான் இருக்கும். காலையில் அவங்களுக்கு அந்த பசங்க பதினோரு மணிக்கு தான் வந்தாங்க. இருந்தாலும் இட்லியும் பூரியும் போட்டு கொடுத்துட்டேன். மதியம் வந்து தக்காளி சாப்பாடு வெஜிடபிள் பிரியாணியாட்டம் செய்கிறதுக்கு ரெடியாகி வெளியே அடுப்பு கூட்டி செஞ்சிட்ருக்கேன். வெங்காயம் பட்டை சோம்பு எல்லாம் போட்டு இஞ்சி பேஸ்ட்டு பூண்டு எல்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. அடுப்பில் செய்கிறது தனி சுகம்தான். வெளியில் வாழை மரத்துக்கடியில் தென்னை மரத்துலேருந்து எல்லாம் பாலை மட்டை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கம் வச்சுருப்பேன். எப்போவுமே அடுப்புக்காக வேண்டி சேர்த்தி வச்சுருப்பேன். தண்ணி காய வைக்கிறதுக்கும் சாப்பாடு ஏதாவது சிலிண்டரே தீர்ந்து போச்சுனாலும் டக்குன்னு விறகடுப்பு பற்ற வச்சு சாப்பாடு செஞ்சுருவோம்ப்பா. எப்போவுமே சாப்பாடு ஒரு மூலையில் நடந்துகிட்ருக்கு. தக்காளி போயாச்சு. இஞ்சி வெங்காயம் வணக்கணுன்னு தக்காளி போட்டுட்டேன். அப்பப்போ அவங்களையும் போய் பார்த்துக்கிறது, ஏதாவது வேணும்னா எடுத்து கொடுத்துக்கிட்டு சமையல் பண்ணிடலாம் அப்படின்னு என் மருமகளும் மகனுமே இங்கே இருக்காங்க எனக்காக வேண்டி ஹெல்ப் பண்ணுறதுக்கு. வாழை மரம் சுற்றிலும் தோப்பு. எப்படி சமையல் நடக்குது பாருங்க. பாத்ரூம் பக்கத்தில் குளு குளுன்னு பயங்கர வெயில்ப்பா. இப்போவே இந்த வெயில் இந்த போடு ஓடுது. விறகடுப்பில் சமைக்கிறது ஒரு தனி சுகம்தான். அனல் அடிக்குதுன்னு தள்ளி வந்து உக்காந்துக்கிட்டேன்ப்பா. கொஞ்ச நேரம் அந்த காயெல்லாம் போட்டு வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழை மரத்துக்கடியில் வந்து தள்ளி உட்காந்துக்கிட்டேன். பயங்கரமாக அனல் அடிக்குது வெயிலுக்கு. வேறு எப்படி எரியுது பாருங்க. சுற்றிலும் தென்னை மரம், வாழை மரம். பின்னாடி எங்கள் வீ நான் கடை குடியிருக்கிற கடைக்கு பின்னாடி சைடு இதுதான், இப்படி தான் இருக்கும். உங்களுக்கே தெரியுமே. விறகடுப்பில் செய்கிறது சீக்கிரம் ஆயிடுதுப்பா. நம்ம ஒன்றரை படி போட்டு செய்கிறோம். நீங்கள் குக்கர் வந்து அவ்வளோ பெருசு எங்கிட்ட இல்லை. அதனால் சரி விறகடுப்பே எடுத்து பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. எனக்கும் பேக் பெயினாக இருக்கிறனால கடை இந்த வேலை செய்கிறதுக்கெல்லாம் சிரமமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, பொறுத்து நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை செஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த வேலை இருக்குது. கீழே தளமெல்லாம் பிரித்து கொத்தி போடணும். செய்கிறத செய்கிறேன், கொஞ்சம் நல்ல விதமாக செஞ்சிடலான்னு பார்க்குறேன்ப்பா. பாய்.